எல்லாருக்கும் ஒரு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமுடன் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த கந்தன் அருளால். ஆல்ரெடி என்னை எல்லாரும் முருகா ராக் தன்யா ஜானு நெஸ்ட்டுங்கிற சேனலில் நம்மளோட சந்திப்பு ஒரு மூன்று மாதமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த சே என்னோடய ஓப்பன் பண்ண அடுத்தடுத்த சேனல் எல்லாமே எனக்கு ஏதோ சம்திங் வந்து என்னோடய மொபைல் பிரச்சனையால் எரர் ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுமாரி நானாகவே டெலீட் பண்ணதுனாலையும் என்னோடய அந்த எல்லா சப்ஸ்கிரைபரும் போயிட்டாங்க. பரவாயில்ல, இது இது ஒரு எனக்கு வந்து அனுபவம். இதை வந்து முருகன் கற்றுக் கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். திரும்பவும் உங்கள் கூட மீட் பண்ண இந்த சேனல் மூலயமா நான் உங்களை டெய்லியும் என்னால் முடிஞ்ச சில அறிவுரைகள், அறிவுரைகள்னு சொல்ல முடியாது, என்னை பார்க்குறவங்க என்னை விட வயசில் மூத்தவங்களும் இருப்பீங்க, உங்களுக்கான சின்ன கருத்துக்களும் அது இல்லாமல் முருகனை லைக் பண்ணக்கூடிய சாங்ஸும் இதை நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு தான் இருப்பேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், பாருங்கள், வியூஸை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆனால் உண்மையிலே என்னுடைய எப்படி சொல்கிறது, உறவுகளை இழந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு கண்டிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பள்ளி கூட கத்துது. ஏன்னா நான் அந்த ஃபைவ் எயிட்டி த்ரீ சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு எனக்கு வந்து உடனே கிடச்சல. நான் அதை வந்து குட்டி குட்டி ஸ்டெப்ஸாக தான் ஏறினேன். அது என்னன்னு தெரில, ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த முருகன் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த சேனலுக்கும் உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. கண்டிப்பாக அதை நான் முழுசாக நம்புகிறேன், கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என்னை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.